எப்பயும் போல அன்னைக்கும் அடாவடியா கிளம்புனாங்க காலேஜ்க்கு வசுந்தரா. அப்ப மழை வந்தது. இந்த மழை வந்துட்டா போதுமே, அப்பப்பப்பா நான் வர இன்னைக்குன்னு பார்த்து கொடை எடுத்துட்டு வராம போயிட்டேன். ஒழுங்கா கொடை எடுத்துட்டு வந்திருந்தா காலேஜுக்கு நடந்து போயிருக்கலாம் கொடை பிடிச்சிட்டு. இந்த மழையில போக முடியாது போல இருக்கு. பேசாம அந்த மரத்து கீழே போய் கொஞ்ச நேரம் நிக்கலாம், மழை நின்னதும் போலாம் அப்படின்னு வசுந்தரா மரத்து கீழே போய் நின்னுக்கிட்டாங்க அந்த மழைக்கு. அப்பதான் வெண்ணிலாவும் ஹாசினி கொடை பிடிச்சி காலேஜ்க்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்க வசுந்தராவை பார்த்துட்டு, ஹாசினி அங்க பாருடி, வசுந்தரா மேடம் மரத்து கீழே இருக்காங்க. அவங்களுக்கு எப்பயும் எல்லார் மேலேயும் கோவம், எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க கிளாஸ்ல. அவங்க பண்ற வேலை அந்த மாதிரி. அங்க பாரு, அந்த சதீஷ் அங்க போயிட்டு இருக்கான். சதீஷ்க்கு மேடமை பார்த்தாலே கொஞ்சம் கூட பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் அவனுக்கு அவங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சொன்னா ஹாசினி. அப்போதான் சதீஷ் பைக்ல மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அவன்
ஆ, இந்த வசுந்தரா மேடம் இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிச்சு என்கிட்ட. இன்னைக்கு இவங்கள காலேஜ்க்கே வர முடியாம பண்றேன்
அப்படின்னு சதீஷ் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அங்க இருந்த சேருல நல்லா ஸ்பீடா பைக்கை ஓட்டிட்டு போனான். மழை தண்ணியும் சேரும் வசுந்தரா மேல பட்டுச்சு. அவ்வளோதான், அவங்க சாரி முகம் எல்லாம் பாழாயிடுச்சு. அதை பார்த்தா ஹாசினி பக்க பக்கன்னு சிரிச்சா. அவ, ஏ ஹாசினி சிரிக்காதடி, அவங்க பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் நம்ம கதையே. அந்த சதீஷ் மேடம் கிட்ட இப்படி பழி வாங்கிட்டால இன்னைக்கு இவங்க காலேஜ் வந்தா மாதிரிதான் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி பேசிக்கிட்டு இருக்கும் போது வசுந்தரா மட்டும் கோவத்துல அப்படியே இருந்தாங்க. டேய் முட்டாள், டீச்சர்னு கூட பார்க்காம இப்படியாடா பண்ணுவ? உனக்கு இங்கதான் கிடைச்சதா பைக்கு விட்டுறதுக்கு? கிளாஸுக்கு வருவல, அப்ப பின்னு பின்னுன்னு பின்றனா இல்லையான்னு பாரு, வலிக்கிற வரைக்கும் அடிக்கிறனா இல்லையான்னு பாரு, லூசு பயலே அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தாங்க வசுந்தரா. ஹாசினியும் வெண்ணிலாவும் மட்டும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கிளாஸ் ரூம்க்கு போனதுக்கு அப்புறமா சதீஷ் நடந்த எல்லா விஷயத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தான்.
டேய், மிஸ் மேல சேறு தண்ணி பட்டோன்னு அவங்க முகத்தை பார்க்கணுமே. என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியலடா. பயங்கர காமெடியா இருந்தது. ஆ, நீ நல்ல புத்தி சொல்லிருக்கடா அவங்களுக்கு. இன்னைக்கு அவங்க கிளாஸுக்கே வரமாட்டாங்க. டேய், அங்க பாருடா, பத்ரகாளி மாதிரி வராங்க வசுந்தரா மேடம். ஐயோ டேய், உனக்கோசம் தான் கோவமா வராங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க என்ன சேர தொடக்காம அப்படியே வந்துட்டு இருக்காங்க கிளாஸ் ரூம்குள்ள? ஆ, அவங்களுக்கு அதெல்லாம் விட நம்ம உயிரை வாங்குறது தான் பெரிய வேலையே. இப்ப பாரு வந்த கிளாஸ் ரூம்ல என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வசுந்தரா கிளாஸ்க்குள்ள வந்தாங்க. வந்ததும் வந்தாங்க வசுந்தரா, டேய் சதீஷ் எந்திரிச்சு நில்லுடா, இன்னைக்கும் கதை காலி.
மேடம், நான் என்ன பண்ண மேடம்?
என்ன பண்ணியா? நல்லா சேர என் மேல அடிச்சுட்டு நீ பாட்டுக்கு காலேஜுக்கு வந்துட்ட, கொஞ்சம் கூட தெரியாது.
வேற என்ன மேடம் பண்றது? உங்களை பைக்ல உட்கார வச்சுக்கிட்டு காலேஜ்க்கான வர முடியும்?
டேய் வாய மூடுடா. இன்னைக்கு நாள் முழுக்க நீ மழையிலே நிக்கணும், அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்.
மேடம், என்னால மழையில நிக்க முடியாது, கஷ்டம்.
ஆ, கஷ்டமோ இல்ல நஷ்டமோ இல்ல, போ போய் மழையில நின்னு அப்படின்னு சதீஷ மழையில நிக்க வச்சாங்க வசுந்தரா. ஹாசினியை கூட நிக்க சொன்னாங்க. அப்ப ஹாசினி, மேம் நான் என்ன மேம் தப்பு பண்ணேன்? இங்க பாரு ஹாசினி, நீ நல்லா சிரிச்சத நான் பார்த்தேன். டீச்சருன்ற மரியாதை கூடயா உங்களுக்கெல்லாம் தெரியாது? வெண்ணிலா நீயும் தான், நீயும் போய் மழையில நில்லு. ரெண்டு பேரும் மழையில நிக்கலனா இந்த வாரம் முழுக்க பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இல்ல மேடம், நான் போய் மழையிலே நிக்கிறேன். மேம், வெண்ணிலா என்ன பண்ணா? அவ உங்களை பார்த்து சிரிக்கவே இல்லை. அவ சிரிக்கலனாலும் தப்பு செஞ்சவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால, அதுதான் அவ செஞ்ச தப்பு அப்படின்னு அன்னைக்கு மூணு பேரும் மழையில நின்றுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் முழுக்க மழையில நனைஞ்சதுனால வீட்டுக்கு போனதும் வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் பயங்கரமான ஜுரம் வந்தது. அப்போ என்ன ஹாசினி இப்படி ஜுரம் வந்துருச்சு, என்னால முடியல, குளிருது. அக்கா என்னாலையும் முடியலக்கா, ஐயோ தலையெல்லாம் வலிக்குது. ஏன்க்கா இந்த டீச்சர் இப்படி எல்லாம் பண்றாங்க? நம்ம கிளாஸ்ல இருக்கிறவங்கள ஏதாவது சொல்றாங்களே, ஏன் ஏன் இப்படி பண்றாங்க? எனக்கும் அதான் புரியல. நானும் நிறைய தடவை பார்த்துருக்கேன். விஷயத்த வீட்டில் சொல்ல வேணாம், அம்மா அப்பா தெரிஞ்சா அங்கே வந்து சண்டை போடுவாங்க. அப்படி ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் ஒரு வாரம் ஜுரம் இருந்தது. ஜுரத்தில் அவஸ்தைப்பட்டு ஒரு வாரம் கழிச்சு கிளாஸ் ரூம்க்கு போனாங்க. அவங்கள பார்த்த வசுந்தரா கோவப்பட்டாங்க. என்ன ரெண்டு பேரும் இது என்ன உங்க அத்தை வீடு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா இஷ்டத்துக்கு வரத்துக்கு? ஒரு வாரம் ஏன் வரல? மேம் எங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு, அன்னைக்கு நீங்க மழையில நிக்க வச்சீங்கல்ல. நிறுத்து நிறுத்து, நான் ஒன்றும் அன்னைக்கு வேணும்னு எல்லாம் கொடுக்கல. உங்களோட நடவடிக்கை எதுவும் சரியில்லை, அதனால பனிஷ்மெண்ட் கொடுத்தேன். இப்போ எதிர்த்து வேற பேசுறீங்களா? இன்னைக்கு நாள் முழுக்க நான் சொல்லித்தர பாடத்தை நின்னுக்கிட்டே கேளுங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட். நின்னுக்கிட்டே கேட்கணும், புரிஞ்சுதா? மேம் அது அது இல்லை மேம். என்கிட்ட எதிர்த்து பேசினா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு வசுந்தரா சொன்னதுனால ஹாசினியும் வெண்ணிலாவும் அன்னைக்கு நாள் முழுக்க நின்றுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி தினமும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒரு டார்ச்சரை கொடுத்துட்டு இருந்தாங்க வசுந்தரா. அவங்களால இதெல்லாம் சகிச்சுக்கவே முடியல. ஒரு நாளைக்கு,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தினமும் இந்த வசுந்தரா மேடம் நமக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த முதல்ல நம்மளோட அம்மா அப்பா கிட்ட சொல்லணும். அம்மா அப்பா கிட்ட சொன்னாதான் அவங்க வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்து இவங்க கிட்ட சண்டை போட்டு இவங்கள வேலையில இருந்து எடுப்பாங்க.
வேணா வேணா, ஏதாவது பெரிய வம்பாயிட போகுது. இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோன்னு பேசினாலே அவங்க அதுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்து டார்ச்சர் பண்ணுவாங்க.
அதுக்கெல்லாம் பயப்படாத.
முதல்லலாம் அவங்க நல்லா தானே இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஏன் இப்படி மாறிட்டாங்க? தினமும் பனிஷ்மெண்ட் கொடுத்து நம்ம உயிரை வாங்குறாங்க.
கண்டுபிடிக்கணும், முதல்ல என்ன நடந்ததுன்னுட்டு கண்டுபிடிக்கணும். இப்ப என்ன பண்ணலான்னு நீ சொல்ற?
ஆ, பேசாம வசுந்தரா மேடமோட வீட்டுக்கு போலாம். அவங்களுக்கு தெரியாம அங்க என்ன நடக்குதுன்னு கவனிப்போம். சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்க போறியா? டேய் ஏன்டா நீ வேற, அங்க ஏதாவது டைரி இருக்கும். நம்மள ஏன் இப்படி டார்ச்சர் பண்றாங்கன்னுட்டு அந்த டைரியில எழுதிருக்கலாம் இல்லையா? அதான் சொல்ல வந்தேன்.
அப்ப நான் நான் கூட வரேன்.
சரி, நாளைக்கு காலையில காலேஜ்க்கு மேடம் கிளம்புனதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு நம்ம போவோம். அங்க ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துட்டு சீக்கிரமா காலேஜ்க்கு வந்துடலாம். இல்லைன்னா லேட்டா வந்ததுக்கு நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க.
சரி, நாளைக்கே நம்ம எல்லாரும் அங்க சீக்கிரமா போயிடலாம். அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வசுந்தராவோட வீட்டுக்கு போகணும்னு நினைச்சாங்க. அடுத்த நாள் காலையில வசுந்தரா காலேஜ்க்கு கிளம்புனதுக்கு அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போனாங்க. தேடிட்டு இருக்கும்போது வெண்ணிலாக்கு ஒரு டைரி ஒன்று கிடைச்சிது. அந்த டைரியை படிச்சுட்டு இருந்தா வெண்ணிலா. அப்ப அவளுக்கு ஒன்று தெரிஞ்சுது. ஐயோ, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, அதனாலதான் வசுந்தரா மேடம் நம்ம மேல பழி வாங்குறாங்க. ஆ, என்னக்கா ஏதோ பழி கிழின்லாம் சொல்ற, பெரிய வார்த்தை சொல்றியே, என்ன? சீக்கிரமா சொல்லு வெண்ணிலா, டென்ஷனா இருக்கு. ஒரு நாளைக்கு வசுந்தரா மேடம் இங்கிலீஷ் சார் கிட்ட க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட் யாரோ பார்த்து தப்பாக புரிஞ்சு ஏதோ வதந்தியெல்லாம் கிளப்பி விட்டு பொம்மைலாம் அவங்க மேலே தூக்கி போட்டிருக்காங்க. அதான் இப்படி அவங்க நம்மளை பழி வாங்குறாங்க. நம்ம கிளாஸ் மேலே இவ்வளோ கோவமா இருக்கிறதுக்கு காரணம் இதான். பொம்மை தூக்கி போடுறது இல்ல, பொம்மையா வரைகிறது அவங்கள மாதிரி. எனக்கு தெரிஞ்சு இந்த சதீஷ் தான் அந்த வேலையை பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, எனக்கு எழுதவே சரியா வராதான். இதுல நான் வந்து அவங்க பொம்மையை வேற நான் வரையறேனா? நான் பண்ணல அந்த வேலையை, எனக்கு தெரியாது. அப்ப யாருடா பண்ணிருப்பா? பேசாம என் அப்பா கிட்ட சொல்லி நான் கிளாஸ மாத்திக்கிட்டு வேற கிளாஸ் போயிடுறேன்டா.
சரி சரி, அமைதியா இருங்க. முதல்ல இந்த பொம்மை வரைஞ்சது யாருன்னு தெரிஞ்சுக்க காலேஜ்க்கு போகணும், கிளம்பலாம் வாங்க
ஆமா ஆமா, சீக்கிரம் கிளம்பலாம்.
அப்படின்னு எல்லாருமே கிளாஸ் ரூம்குள்ள போனாங்க. ஒரு பக்கம் வசுந்தரா கிளாஸ் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அவங்க, என்ன நான் ஒன்றும் உங்களை நிற்க சொல்லல, நிற்கிறீங்க? மேம், நீங்கள் எப்படி இருந்தாலும் பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க, அதான் முன்னாடியே நின்றுக்கிறோம் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு பதில் சொல்லாம நாள் முழுக்க பாடம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க வசுந்தரா. அப்படிதான் ஒரு நாளைக்கு இங்கிலீஷ் டீச்சர் ஜன்னல் வழியா இருந்து வசுந்தராவை பார்த்துக்கிட்டே இருக்கிறத வெண்ணிலா கவனிச்சா. இந்த விஷயத்த கிளாஸ்ல இருக்க மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சொன்னா வெண்ணிலா. அப்படி ஒரு நாளைக்கு அவங்க லேட்டா வந்தாங்க காலேஜுக்கு. அப்போ வசுந்தரா அவங்க நாலு பேர்கிட்டயும் இப்படி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள நிக்க வச்சாங்க. என்ன என்னைய முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு என்ன அடிக்க போறீங்களா? உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு வந்திருக்கோம். என்னது உண்மையா? என்ன உண்மை? மேம், நீங்க எங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் எங்களுக்கு உங்களை பிடிக்கும், அதை தான் சொல்ல வந்தோம் மேடம்.
அன்னைக்கு கிளாஸ் ரூம்ல உங்களோட பொம்மைய வரைஞ்சது நாங்க இல்ல மேடம்.
ஆமா, நீங்க இல்லைன்னு சொல்ல வந்தீங்களா? அன்னைக்கு என் பொம்மையை இங்கிலீஷ் டீச்சரோட வரைஞ்சு என் மானத்தையே ஸ்கூல் முழுக்க வாங்கிட்டீங்கல்ல. மேடம், அந்த பொம்மையை வரைஞ்சது நாங்க இல்லை, நம்புங்க. நீங்க பண்ணலனா வேற யார் பண்ணிருப்பாங்க? மேடம், அந்த பொம்மையை வரைஞ்சது இங்கிலீஷ் டீச்சர் தான் மேடம். அவருக்கு நீங்கன்னா ரொம்ப இஷ்டம். உங்ககிட்ட சொல்றதுக்கு தைரியம் இல்லாம தான் அவர் அந்த பொம்மையை வரைஞ்சிருக்காரு. அன்னிலிருந்து நீங்க கோவப்பட்டதுலேருந்து அவர் தினமும் ஜன்னல் வழியா நீங்க பாடம் நடத்துறத பார்த்துக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்னே வசுந்தரா பயங்கரமா ஷாக் ஆனாங்க. அப்பதான் ஜன்னல் வழியில வசுந்தராவை பார்த்துக்கிட்டு இருந்த மாதவ் இங்கிலீஷ் டீச்சர் அங்க வந்தாரு.
ஆமா வசுந்தரா, அவங்க சொல்ற எல்லாமே உண்மைதான். எங்க உண்மையை சொன்னா நீ திட்டிடுவோன்ற பயத்துலதான் அப்படி பண்ண. அதுக்காக என்னையும் அவங்களையும் மன்னிச்சிட
அப்படின்னு மாதவ் சார் சொன்னோன்னே வசுந்தரா அவங்க மேல ரொம்ப கோவப்பட்டாங்க. ஏங்க இப்படிலாம் பண்ணீங்க? உங்களால பாவம் என் ஸ்டூடெண்ட்ஸை நான் தினமும் டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ், என் டைரியில எழுதின விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா என்கிட்ட? அது மேம், நீங்கள் ஏன் எங்கள் மேலே இப்படி கோவமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது தான் உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் டைரியை படித்தோம். சாரி மேம் அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து சொன்னதும் வசுந்தரா அவங்கள நினச்சி சிரிச்சுட்டு அவங்க எல்லாரையும் மன்னிச்சாங்க. அப்புறம் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க. நல்லா பாட சொல்லி கொடுத்தாங்க, சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க. அஞ்சம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பொண்ணு ஹாசினியும் வெண்ணிலாவும் அவங்களோட புகுந்த வீட்ல இருந்து அஞ்சம்மாவை பார்க்க பிறந்த வீட்டுக்கு வர போறாங்க. சந்தோஷத்துல இருந்த அஞ்சம்மா அவங்க கணவர்கிட்ட,
என்னங்க நம்ம பொண்ணுங்க வெண்ணிலா ஹாசினி அவங்க புகுந்த வீட்டுல இருந்து நம்மள பார்க்க பிறந்த வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வராங்க. அவங்களுக்கு எந்த வேலையும் வச்சிடக்கூடாது. பிடிச்சது எல்லாம் சமைச்சு போடணும். என்னெல்லாம் மார்க்கெட்ல இருக்கோ அதெல்லாம் வாங்கி போட்டு வாய்க்கு ருசியா பொண்ணுங்களுக்கு சமைச்சு போடணும். நல்லா கவனிச்சுக்கணுங்க. என் பொண்ணுங்க வராங்க, சந்தோஷம்.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க அஞ்சம்மா. அப்பதான் அவங்க சின்ன பொண்ணு ஹாசினி வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த ஹாசினிய பார்த்தா அதிர்ச்சி ஆனாங்க அஞ்சம்மா. ஏன்னா பாக்குறதுக்கு கிராமத்து பொண்ணு மாதிரி ரொம்ப அழுக்கான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்ததும் அதிர்ச்சியானவங்க, ஹாசினி என்ன நீ இப்படி மாறி போயிட்ட? நம்ம வீட்ல இருக்கும் போது நீ இப்படி இல்லையே, முகமே ரொம்ப வாடி போயிருக்கே, அங்க எல்லாம் நல்லா தானே இருக்கு? அம்மா அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேம்மா, வீட்டுக்கு வந்தோடனே கேள்வி மேல கேள்வி கேக்குறியே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடுமா? ஆ அதுவும் கரெக்டு தான். நீ கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடு, உங்க அக்கா கூட வந்துடுறேன்னா அவளும் வர நேரம் ஆச்சு. ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடுங்க, எவ்வளோ நாள் ஆச்சு. அக்கா வரத்துக்குள்ள நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறேம்மா, நீ எதுவும் கவலைப்படாத, உனக்கு எல்லா விஷயத்தையும் அப்புறம் சொல்றேன். அப்படியா, சரிம்மா அப்படின்னு ஹாசினி சொல்லிட்டு குளிக்க போயிட்டா. ஆனா ஹாசினியோட நிலைமைய பார்த்து கொஞ்சம் பயந்து போனாங்க அஞ்சம்மா.
என்னவோ என் சின்ன பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படி எல்லாம் இருந்தா எங்க, என்ன பிரச்சனைன்னு அப்புறம் சொல்றேன்னாலே ஆ பெரிய பொண்ணு எந்த நிலைமையில வரப்பாளாலோ அதை நினைச்சு இன்னும் கவலையாதான் இருக்கு. அவளாது ஒழுங்கா வரணும்னு எதிர்பார்க்கறேன் அப்படின்னு அஞ்சம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது பெரிய பொண்ணு வெண்ணிலா லக்கேஜோட அங்க வந்து நின்னா. வெண்ணிலாவை பார்த்த அஞ்சம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்ப வெண்ணிலா, அம்மா நான் வந்துட்டேன். வாமா வெண்ணிலா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆமா என்ன இவ்ளோ லேட்டா வந்திருக்க? அம்மா இங்க ரோடே சரியில்லம்மா, அதனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இந்த ஊருக்கு வரணும்னா. என் கார் எடுத்துக்கிட்டு வரதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டேன். சரி அவ வந்துட்டாளாமா வீட்டுக்கு? அவளா? அவனா யாருடி? அதாம்மா அவனா உன் சின்ன பொண்ணு, உன்னோட செல்ல பொண்ணு. ஆமா எங்க அவளை காணோம்? அவளா? அவ இப்பதான் வந்தா, குளிக்கிறேன்னு இப்பதான் உள்ள போயிருக்கா. சரி நீ போட போய் குளிச்சுட்டு வந்துரு, எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம். சரிம்மா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா கூட குளிக்க போயிட்டா. அஞ்சுமாக்கு ஆனா ஹாசினி வெண்ணிலாவை பார்த்த சந்தோஷம் இருந்தாலும் ஏதோ ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது. சமையல் அறைக்கு போய் நல்லா சுட சுடன்னு சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் சாப்பிடலான்னு உட்கார்ந்தாங்க. ஏ ஹாசினி, என்ன ரொம்ப இழைச்சு போயிருக்க, வாடி போயிருக்க, என்ன எல்லாம் நல்லா தானே இருக்க? என்னோட கதையெல்லாம் அப்புறம் சொல்றேன். ஆமா நீ என்ன ரொம்ப மாடர்னா ரொம்ப டிப்டாப்பெல்லாம் இருக்க, எல்லாமே மாறிடுச்சே. பின்ன மாறாம அப்படியேவா இருப்பாங்க? நம்ம தான் நம்மள மாத்திக்கணும். அப்படியே இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. என்னெல்லாம் கேக்குறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அப்படியே யாராவது கேட்டாலும் நான் சும்மா விடுவேனா என்ன? நல்லா வாயாடிட்டு தான் வருவேன். என்னக்கா நீ சொல்ற? அப்படிலாம் எதிர்த்து பேசுறது தப்பில்ல. வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட அப்படியா சொல்லுவ? வெண்ணிலாவும் ஹாசினியும் பேசிக்கிட்டு இருக்கத பாத்துக்கிட்டு இருந்தாங்க அஞ்சம்மா. அவங்க மேல கோவப்பட்ட அஞ்சம்மா, வெண்ணிலா ஹாசினி இப்பதானே வந்தீங்க, எதுக்கு இந்த கதையெல்லாம்? முதல்ல நிம்மதியா சாப்பிடுங்க, அப்புறமா ஹாயா உட்காந்து எல்லா கதையும் பேசலாம். அம்மா என்னம்மா நீ எல்லாம் எண்ணெயில பொரிச்ச ஐட்டத்தையே பண்ணிருக்க? அதெல்லாம் சரிதான், அன்புலாம் இருக்கட்டும். ஆனா இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா என்னோட ஆரோக்கியம் பாலா போயிடும்ல. அதையும் கொஞ்சம் நீ யோசிக்கணும் இல்லம்மா. ஆரோக்கியன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மாடியோ, ஏமா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் இதே தான் சமைச்சு போட்டேன், அப்ப நல்லா சாப்பிட்ட. நீ என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அங்க போனதுல இருந்து ரொம்ப பெரிய இடத்து பொண்ணு மாதிரி பேசுற. உன் தங்கச்சிய பாரு, நான் சமைக்கிறதே எவ்வளவு அழகா சாப்பிடுறான்னு. அப்படி அஞ்சம்மா செஞ்ச சமையல ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டா ஹாசினி. அத பார்த்த வெண்ணிலா, ஏ ஹாசினி என்ன சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுதா, என்ன இப்படி அவசர அவசரமா ரசிச்சுலாம் சாப்பிடுற அப்படின்னு வெண்ணிலா கேட்டோன்னா ஹாசினிக்கு ரொம்ப கவலையா இருந்தது. அவ கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. அவ அழறத பார்த்துட்டு அஞ்சனா அவங்க கிட்ட, என்னம்மா, எதுக்கு அழற? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா ஹாசினி? பிரச்சனைலாம் எதுவும் இல்லம்மா. நீ சமைக்கிறத சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, சாப்பிடவே மாட்டேனோன்னுட்டு நினைச்சிருந்தேன், அதான் அழுக வருது. ஐயோ, ஏமா அப்படியெல்லாம் நினைக்கிற? இங்க வந்து அம்மா கிட்ட அழக்கூடாது, அம்மா உனக்காக தானே இருக்க. சரி, சாப்பிட்டுட்டு ஊரெல்லாம் போய் சுத்தி பாருங்க, உங்களுக்கு மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஆமாமா, நீ கரெக்டா சொல்லிட்ட. நாங்க சாப்பிட்டுட்டு நான் தங்கச்சியை கூட்டிட்டு ஊரு முழுக்க சுத்தி பார்த்துட்டு வரேன். எவ்வளவு நாள் ஆச்சு. அப்படி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரை முழுக்க சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சின்ன வயசுல போன எல்லா இடத்துக்கும் பார்த்து அத நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தாங்க. அக்கா, இந்த இடம் ஞாபகம் இருக்கா? நம்ம சின்ன வயசுல கண்ணா மூச்சி ஆடுவோம். இப்ப பாரு இந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஐயோ, எனக்கு அப்படிலாம் எதுவுமே இல்ல, ரொம்ப போரிங்கா இருக்கு தெரியுமா? எப்ப பார்த்தாலும் இந்த நிலம், வயல்காடு, பசுமாடு இதெல்லாம் பார்த்துட்டு ஓ my God, ஏதாவது புதுசான விஷயம் இருந்ததுன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ அழுத விஷயம் என்ன? எதுக்கு நீ சாப்பிடும் போது அழுதுட்டு இருந்த? அதை கேட்கணும்னு நினைச்சேன். என்னாச்சு ஹாசினி? அது அம்மா சமைக்கிறத சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் ஆனந்த கண்ணீர் வர ஆரம்பிச்சுதுக்கா. அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ இன்னும் அந்த ஏழ்மையிலே தான் இருக்கியா என்ன? ஹா, உன்ன சொல்லி என்ன குத்தம்? ஏழ்மையான குடும்பம் கிடைச்சது அப்படி இருக்க. ஏழைங்க எப்பயும் வளர்ந்ததா சரித்திரமே இல்ல. அப்படியே கடனு புடனுன்னுட்டு வாங்கிட்டு அப்படியே இருப்பாங்க. என்னைக்கு அவங்க எல்லாம் நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க? அப்படிலாம் சொல்லாதக்கா. என் வீட்டுல எல்லாரும் எப்படி இருப்போம் தெரியுமா? என்னெல்லாம் இருக்கும் தெரியுமா அப்படின்னு ஹாசினி அவளோட வீடை பத்தி அவ அக்கா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சா. எங்க வீட்டுல காலையிலே எல்லாரும் எந்திரிச்சிருவோம். வீட்டு வாசல்ல வாசல் தெளிச்சு கோலம் போட்டு சமையல் எல்லாம் முடிச்சிட்டு நாங்க ஜாலியா நிலத்துல போய் வேலை செய்வோம் தெரியுமா? எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து திரும்பியும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமா வாழ்வோம் தெரியுமா? எங்க வீட்டுல எல்லாரும் ஒத்துமையா ரொம்ப சந்தோஷமா இருப்போம். எல்லா வேலையும் சேர்ந்து செய்வோம். ஓ, இதான் விஷயமா? இததான் எல்லாரும் செய்யறாங்க, இதுல என்ன விசித்திரம் இருக்கு? சாப்பிடுறது, வேலை செய்யறது, தூங்குறது, இவ்வளவுதானே? ஆனா என்ன பாரு, என் மொத்த வீட்டையும் என் கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன். என் மாமியாரே என் கண்ட்ரோல் தான். நான்னா அவங்களுக்கு பயங்கர பயம். எனக்கு பயந்துட்டே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. நான் நல்லா ஹாயா ரெஸ்ட் எடுத்து ஊரெல்லாம் சுத்தி பார்ப்பேன். இருக்கிற பணத்தை நல்லா செலவு செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணுவேன். எல்லாமே எனக்கு பிடிச்சதுதான் நடக்கும். எனக்கு பிடிக்காதது என் வீட்டுல எதுவுமே நடக்காது தெரியுமா? அவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க என்ன. உம், அதுவும் என் சாமர்த்தியமும் இருக்குல்ல. அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போது பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே அக்கா தங்கச்சிங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுல நல்லா சுட சுடான பக்கோடா பொரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அஞ்சம்மா. அவங்க வந்தத, உங்களுக்காக எவ்வளவு நேரம் நான் காத்துக்கிட்டு இருக்குது, மழை பெய்யுதுல, சீக்கிரமா வர தேவையில்ல, பாருங்க மழையில எப்படி நனைஞ்சிட்டீங்க, உங்களுக்காக சுட சுடன்னு பக்கோடா பண்ணிருக்கேன், சாப்பிடுங்க. பக்கோடாவா? எங்க கூட அப்படின்னு பக்கோடாவை எடுத்து நல்லா ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டா ஹாசினி. நல்லா வெளிய பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு சூடா பக்கோடா ரொம்ப நல்லா இருந்தது.
அம்மா, இதாம்மா வாழ்க்கை. சுட சுடன்னு பக்கோடா, வெளியே மழை, நம்மள நல்லா கவனிச்சுக்கிற ஒரு செல்ல அம்மா. எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருக்குல்லம்மா. அப்பப்பா ஆரம்பிச்சிட்டியா உன் சினிமா டைலாக்க? ஏண்டி அந்த கிராமத்துக்கு போய் டோட்டலா மாறியே போயிட்ட நீ. வெண்ணிலா, அவளை முதல்ல சாப்பிட விடு, அவ சாப்பிட்டுமா. அம்மா, எனக்கு இந்த மழையில நனையணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா? அப்புறம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? போய் சந்தோஷமா நனைஞ்சு ஆட்டம் ஆடிட்டு வா அப்படின்னு ஹாசினி கொஞ்ச நேரம் மழையில நனைஞ்சு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்துட்டு இருந்தாங்க அஞ்சம்மாவும் வெண்ணிலாவும். வெண்ணிலாக்கு கொஞ்சம் கோவமா இருந்தது. அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்தாங்க. அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம். நானும் அப்பாவும் இங்க தனியா தான் இருப்போம். இன்னைக்குதான் என் பொண்ணுங்களை பார்த்ததும் எனக்கு நிறைவா இருக்குமா. என்னதான் நீங்க ரெண்டு பேரும் கூட இல்லைனாலும் என் நினைப்பு முழுக்க. அம்மா, நீ தனியா இருந்து ஏமா கஷ்டப்படுற? வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு பொண்ணை ஒன்னு அப்பாயிண்ட் பண்ணி தரேன், அது வேலையை செய்யட்டும், நீ ஹாயா ரெஸ்ட் எடுத்துக்கோ. அம்மா, அக்கா சொல்றதெல்லாம் கேட்காத. நீ எவ்வளவு நாள் இங்கேயே இருப்ப? என் வீட்டுக்கு வாமா, நான் உன்னை கண்ணுல வச்சு பாத்துக்கிறேன். ஐயோ, உன் வீட்டுக்கு அம்மாவா? அந்த இடத்துல ஒரே ஏழைங்க தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வீட்டுல அம்மா இருக்கணுமா அப்படின்னு வெண்ணிலா ரொம்ப அவமானப்படுத்தி பேசுறத பார்த்து அஞ்சம்மாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. வெண்ணிலா, கொஞ்சம் நிப்பாட்றியா? எப்ப பார்த்தாலும் அவளை குத்த சொல்லிக்கிட்டு. உங்களை வீட்டுக்கு எதுக்கு தெரியுமா வர சொன்ன? முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான். என்னம்மா, ஏதாவது கீதா உபதேசம் பண்ண போறியா என்ன எங்களுக்கு? வெண்ணிலா, நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டன்னுட்டு நினைக்கிறேன். சின்ன வயசுல இதே ஊர்ல தான் நீ வளர்ந்த. நம்ம ரொம்ப ரொம்ப ஏழைங்களா தான் இருந்தோம். ஏழைங்க கூட தான் வளர்ந்தோம். ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம். அது எல்லாத்தையும் மறந்துட்டியா நீனு? இப்ப என்னவோ உன் தங்கச்சியை இவ்ளோ அவமானப்படுத்தி பேச அவ மனசு என்ன கஷ்டப்படும்னு யோசிச்சியா? அம்மா, அது எனக்கு எல்லாம் தெரியும் வெண்ணிலா. வந்ததுல இருந்து நீ அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க. ஏழை ஏழைன்னு சொல்லி காட்டுற. அவ ஏழையான வீட்டுக்கு போனாலும் நல்ல இடத்துக்கு போயிருக்கா. அவளோட மாமியாருக்கும் அவளுக்கும் அம்மா உறவு மாதிரிதான் இருக்கு. அவங்க எல்லாரும் இவள நல்லா பாத்துக்கிறாங்க. இவளும் எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு நல்லா பாத்துக்கிறா. உனக்கு கட்டி கொடுத்தது பணக்கார வீடுனாலும் நீ அங்க எப்படி இருக்கன்னு உனக்கு தெரியும். ஆனா சந்தோஷமா இருக்கிறது உன் தங்கச்சி தான். அம்மா, எனக்கு தேவையான அளவுக்கு நிறைய பணமே இருக்கு. அதை வச்சு புடிச்சத வாங்குறேன், எல்லாமே செய்யறேம்மா. இதுக்கப்புறம் என்னம்மா வேணும்? வெண்ணிலா, பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. பணம்ன்றது நம்மளோட தேவைகளுக்கு, நம்மளோட ஆசைகளை பூர்த்தி செய்யதான் ஒத்துக்கிறேன். ஆனா மனுஷங்களும் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஏதாவதுன்னா மனுஷங்க தான் உதவுவாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அப்புறம் போன இடத்துல நல்ல பேரை வாங்குறது தான் ஒரு பொண்ணுக்கு நல்லது. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்கள போய் இது பண்றது நமக்கு நல்லது இல்லம்மா. எல்லாரோடையும் அன்பா பழகு. அவங்க இன்னும் அன்பா உன் கூட பழக ஆரம்பிப்பாங்க. நீ நல்லா அன்பா இருந்தீன்னா அவங்க உன்னை சொந்த பொண்ணு மாதிரி அன்பா பாப்பாங்க. வெறுப்போட யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமாக்கா, அம்மா சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை தான் தெரியுமா? நம்ம எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு எல்லார் மேலையும் உண்மையான அன்போட வீட்டுல இருக்கவங்களுக்கு ஆசை ஆசையா சமைச்சோன்னு வச்சுக்கோயேன், அவங்களும் அழகா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, அன்பா நம்ம மேல இருப்பாங்க. ஒரு நாள் நம்ம சமைக்க வேண்டாம்னு நினைச்சா கூட அவங்களே நம்மளோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு சமைக்க ஆரம்பிப்பாங்கக்கா. நம்மளையும் நல்லா பாத்துப்பாங்க. அம்மா சொல்றது உண்மைதான். ஒரு நாள் நீ அப்படி வாழ்ந்துதான் பாரு உன்னோட வீட்டுல, அதுக்கப்புறம் உன்னை எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னு பாரு. நீ சொல்ற மாதிரி அதிகாரத்தினாலயோ பயத்தினாலயோ தாங்க கூடாது, உன் மேல இருக்க அன்புனால தாங்கணும். ஹாசினியும் அவங்க அம்மாவும் சொன்னதை உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா அவங்க அம்மா கையையும் தங்கச்சி கையையும் பிடிச்சு, ஹாசினி அம்மா, எனக்கு எல்லா அறிவுரையும் நீங்க சொல்லிட்டீங்க. ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுல எப்படி இருக்கணும், பிறந்த வீட்டுல எப்படி இருக்கணும், நம்ம குடும்பத்தை நேசிச்சு எப்படி இருக்கணும்ன்றத சொல்லிட்டீங்க. நான் இனிமேல் நல்ல பொண்ணா என் குடும்பத்தை நேசிச்சு நான் வாழ ஆரம்பிக்கிறேன். பணத்திமிரில நான் இருக்க மாட்டேன், அதிகாரம் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன், என் குடும்பத்தை நான் நேசிப்பேன். வெண்ணிலாக்கு வந்த மாற்றத்தை நினைச்சு ஹாசினியும் அஞ்சம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாளைக்கு அஞ்சம்மாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா ஹாசினி அவங்கள வழி அனுப்பிட்டு வெண்ணிலா கூட அவளோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா.